இன்றைக்கி office எல்லோரும் என்ன லஞ்ச் எடுத்துகிட்டு வந்தாங்கன்றதை பார்த்தலாம். நம்ம ஒரு சேஞ்சுக்காக சந்தோஷ் சார் லஞ்ச்லேருந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணலாம். சார் வந்து அவரோட ஃபேவரட்டான ஆம்லேட் கூட வறுத்த மீனை புதைச்சி எடுத்துகிட்டு வந்திருந்தார். அதுக்கப்புறம் மீன் குழம்பு தான் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து கார மீன் குழம்பு எடுத்துகிட்டு வந்திருந்தார். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா சாதம், சாதத்து கூட கூட ரெண்டு பீஸ் ஆம்லேட் எடுத்து வச்சுட்டு இருந்திருந்தார். ஏன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறதுக்கு பத்தணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக. Next Brinda madam. Brinda madam வந்து இன்றைக்கி சாதமும் சுட சுட சாதம் வந்திருந்தது. அதுக்கப்புறம் எல்லாரோட ஃபேவரட்டுமான முருங்கைக்கீரை கடையில் வந்தது. பிருந்தாவுக்கு வந்து மதியம் சாப்பாடு வர்றதுனால நாங்கள் அடிக்கடி முருங்கைக்கீரை செஞ்சு எடுத்துகிட்டு வர சொல்லி கேட்டிருந்தேன். நான் பர்சனலாக கேட்டிருந்தேன். அதனால் கீரை அடிக்கடி எடுத்துகிட்டு வருவாங்க. வீக்லி ஒன்ஸாவது எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அது சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். சைட் டிஷ்க்கு வந்து வாழைக்காய் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் தான் என்னோடய லஞ்ச் நான் காலையிலே காமிச்ச மாதிரி கலர் வத்தல், அப்புறம் கருவாட்டு குழம்பு, கத்திரிக்காய் முள்ளங்கி வாழைக்காய் போட்டு செஞ்ச இந்த கருவாட்டு குழம்பு எப்படி செய்யணுன்ற ரெசிபி கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஷார்ட்ஸாக. அப்புறம் சாதம். இன்றைக்கி இதுதான் எல்லாரோட லஞ்சும். லாங் வீடியோ கீழே டேக் பண்ணுறேன், டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். வீடியோவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சி.